அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா சத்குரு நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் உங்கள் சிவகுமார். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது திருவாசகம் சிவபுராணம் மூன்றாம் பகுதி. ஏற்கனவே நம்ம இரண்டு பகுதிக்கு விளக்கம் பார்த்துருக்கோம். அது வந்து ஏற்கனவே நம்மளுடைய brahmasree sivakumaran அப்படின்ற யூடியூப் சேனலில் இதே சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். இது வந்து மூன்றாம் பகுதி. ஏற்கனவே வந்து பார்த்த அந்த இரண்டு பகுதியில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு நாலு லைன் பார்க்க போறோம். அதுல வந்து பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்றது வரைக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பிறப்பறுக்கும் பீங்ககன் தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்ற வார்த்தைக்கு வந்து அந்த வரிக்கு வந்து கடைசியா நம்ம பார்க்கலாம். அது ஏன் அப்படிங்கிறது காரணம் என்னன்னா, இது வந்து இந்த நாலு லைனுமே வந்து நாலு பதங்களை ஐயா குறிப்பிட்டிருக்காங்க. அந்த நாலு பதம் என்னன்னா, சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு நாலு பதங்களை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நாலு பதங்களையுமே ஐயா வரிசைப்படுத்தி சொல்லாம முதல் பதத்தை ஞானத்தா ஞானமா வச்சிருக்காரு. அதாவது பிறப்பருக்கும் பீயகன் தான் பெய் கழல்கள் வெல்கன்ற அந்த வரிய முதல்ல வச்சுட்டாரு. ஐயா முதல்ல வச்சாரா இல்ல தொகுத்தவங்க முதல்ல வச்சுட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இது ஓலைச்சுவடிகள்ல இருந்து தொகுத்த தொகுக்கப்பட்டதுதான் இது. அப்படி தொகுக்கும் போது கூட இந்த மாதிரியான வரிகள் மாதிரி மாறி இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் இதுல ஏதாவது தவறு இருந்தா என்னை மன்னிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். மேலும் வந்து நம்மளுடைய இந்த திருவாசகம் விளக்க உரை வந்து பக்தி பூர்வமா இருக்காது. ஏன் பக்தி பூர்வமா இருக்காது அப்படின்னா, பக்தியில வந்து இதுக்கு வந்து விளக்கம் சொல்லவே முடியாது. அப்படி சொன்னாலும் அது சரியாகவும் இருக்காது, அது உண்மையான பொருளாகவும் மாறாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க திருவாசகம் சிவபுராணம் அப்படின்றது வந்து யோகம் சார்ந்தது, ஞானம் சார்ந்தது. இந்த யோகமும் ஞானமும் ஓரளவு புரிந்தால் மட்டுமே இதற்கு இதற்கு விடை சொல்ல முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த வகையிலேயே இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய குருநாதர் எனக்கு அருளப்பட்டதுதான்.
என்றாலும் இதில் ஏதேனும் ஏதேனும் பிழை இருந்தால், தவறு இருந்தால் அது என்னையே சாரும், மேலும் இதில் நிறை இருந்தால் அது என் குருநாதரை சாரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்ற அந்த இந்த வரியை கடைசியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க அப்படின்றாரு. புறத்தார்க்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இது யோகமா தான் பார்க்கணும். இதை இதை வந்து எப்படின்னா பக்தியா பார்க்கக்கூடாது. இதை யோக யோகத்தின் அடிப்படையில தான் இதுக்கு விளக்கம் சொல்லணும். இந்த நாலு வார்த்தைக்குமே இந்த யோகத்தின் அடிப்படையில விளக்கம் சொன்னாதான் இந்த நான்கு பதம் நமக்கு புரியும். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்ற இந்த நாலு பதம் நமக்கு புரியும். இந்த நாலு பதத்தை தான் ஐயா சொல்லியிருக்காரு. அந்த வகையில புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க அப்படின்னா புறம் சார்ந்து வணங்கக்கூடியவங்க, அதாவது முத முதலா முத முதல்ல கோயிலுக்கு போகக்கூடியவங்க, பக்தியில பக்தி செலுத்தக்கூடியவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா கடவுள் அப்படின்றவர் ரொம்ப கடவுள் அப்படின்றவர் வந்து எப்படிப்பட்டவர்னா ரொம்ப ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவராகவும் தன்னை வந்து ஒரு தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவராகவும் எண்ணிக்கொண்டு, அது உண்மையாக இருந்தாலும் கூட, ஆனால் அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடவுள் வேறு நான் வேறு, கடவுள் எங்கேயோ ஒரு உயரத்துல தூரமான ஒரு இடத்துல இருக்கிறாரு, நான் ஒரு கீழ்நிலையில இருக்கிறேன் அப்படின்ற அந்த எண்ண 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 மேலோங்கிய எண்ணத்தோடு அவர்கள் பக்தி செலுத்துகிறார்கள். அவர்கள் செலுத்துற பக்தி புறத்தே தான் இருக்கும், அகத்தே இருக்காது. புற புறமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு உருவத்தையோ அல்லது ஒரு மந்திர உச்சாரணம், அங்க பற்றி மந்திர உச்சாரணம் கூட புறத்திலிருந்து வந்ததுதான், அகத்திலே உள்ளது இல்லை. நம்ம பிறவிலேயே இருக்கக்கூடிய அது மந்திரங்கிறது, மந்திரம் அப்படிங்கிறத வந்து நம்ம உடம்புக்குள்ளே ஒட்டிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இல்லை, அதுவும் உருவாக்கப்பட்டதுதான், செய்யப்பட்டதுதான். மந்திரம் என்றாலும் கூட, அது உருவ வழிபாடு என்றாலும் கூட அதுவும் செய்யப்பட்டதுதான். இரண்டுமே ஒன்றுதான். ஆக அது இரண்டு எப்படி வழிபட்டாலும் இரண்டுமே புற வழிபாடுதான். அதனாலதான் ஐயா சொல்றாரு, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க அப்படின்றாரு. அந்த புற புறத்தார்க்கு சேயோன் தன் ஏன் சொல்றாரு, சேய் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் கடவுள் அப்படின்றது வந்து ஒரு சேய் தான். ஏன்னா சேய் எப்படி இருக்கும் அப்படின்னா, தாய் சேய் அப்படின்னு சொல்லுவாங்க. சேய் அப்படின்றது எந்த நிலை அப்படின்னா, எந்த பருவம் அப்படின்னா, இந்த பிறந்த குழந்தை இருக்கு இல்லைங்களா, மூணு மாசத்துக்கு உள்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. இந்த மூணு மாசத்துக்கு உள்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கள நீங்க அவங்க கண்ணுக்கு கண்ணை நேருக்கு நேரா வச்சு பார்த்தா கூட அவங்க உங்க கண்ணை நேர பார்க்க நேரா பார்க்க மாட்டாங்க. நீங்க காட்டுற எந்த சம்பாஷணைகளும் உங்களுக்கு புரியாது.
அப்ப ஏன் புரியல அவங்களுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு மனம் வந்து முழுமையா வளரல. மனம் வள மனம் வளரல. மனம் இருக்குது, ஆனா அவங்க அப்பதான் பிறந்திருக்காங்கிறதால மனம் வந்து உடனே வளராது. மனம் மெல்ல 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 தான் வளர ஆரம்பிக்கும். அது எப்ப வளர ஆரம்பிக்கும்னா மூணு மாசம் கழிச்சு தான் அது வளர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்க வந்து என்னதான் அதுகிட்ட உறவு முறை கொண்டாடினாலும் அந்த அந்த உறவு முறை அதுக்கு தெரியாது. என்னதான் அதுக்கு தெரியாம இருந்தாலும் அது நம்ம குழந்தை. நம்ம எப்படி அதை நம்ம எப்படி கொஞ்சுறோமோ, எப்படி நம்ம அதை வந்து தூக்கி கொண்டாடுறோமோ, அது போலதான் இந்த கடவுளையும் நாம அந்த இடத்துல தூக்கி கொண்டாடுறோம். அதனால வந்து அப்படி கொண்டாடினாலும் அந்த கடவுளை நான் அவனுக்குள்ள இருக்க கடவுளை நான் வந்து போற்றுறேன், வணங்குறேன், கொண்டாடுறேன், அவருடைய பூங்கழல்கள் வெல்க அப்படின்னு சொல்லி ஐயா ரொம்ப பாராட்டுறாரு, புகழ்றாரு அந்த வார்த்தையை. புறத்தாருக்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க அப்படின்றாரு. அடுத்தது கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்கன்றார். அடுத்த நிலை, இது முதல்ல சொன்ன நிலை சரியை. சரியை அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் வேறு கடவுள் வேறு அப்படின்னு நினைக்கிறதான். ஏன்னா இந்த உடல் உடல் ரீதியான ஒரு வழிபாட்டு தான் அது. ஏன்னா உயிர் ரீதியான வழிபாடு கிடையாது அது. ஏன்னா உயிர் ரீதியான வழிபாடுன்றது பின்னால வருது. அது எங்க வருதுன்னா அது யோகத்துலதான் வருது. இப்ப இது வந்து உடல் ரீதியான வழிபாடு தான். அதனாலதான் வந்து சரியைன்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. சரியைன்னா சரீரம்னு அர்த்தம். அந்த சரியை கொண்டு வழிபடுறதால அதுக்கு அதுக்கு பேரு சரியைன்னு பேரு. இன்னும் இதுக்கு வேற வேற விளக்கங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் இப்போதைக்கு இந்த விளக்கம் போதும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால வந்து அது வந்து சரி சரியை வழிபாடு அது. இது அதுக்கப்புறம் அடுத்த வரி வர வர்ற வரி வந்து ஆஹ் கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க அப்படின்றாரு. இந்த கரம் குவிக்கிறது எப்படி அப்படின்னா உள்மகிழும் அப்படின்றாரு. அங்கதான் அந்த அந்த வார்த்தையை கவனிக்கணும், உள்மகிழும் அப்படின்றாரு. அப்ப அவர் வந்து ஏற்கனவே இந்த சரியை ஆஹ் கொண்டு ஒரு பக்தி செய்கிறாரு. அந்த பக்தியிலிருந்து அடுத்த நிலைக்கு போறாரு. எப்படின்னா கடவுளை பாடுறாரு, புகழ்றாரு, கொண்டாடுறாரு, மகிழ்றாரு. அப்ப கடவுள்னு ஒண்ணு இருக்குன்னு பரிபூரணமா நம்புறாரு. அந்த கடவுள் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியல, ஆனா அதை பரிபூரணமா நம்புறாரு. அந்த நம்பிக்கை அவருக்கு எங்க இருக்குன்னு அவருக்குள்ளவே தான் இருக்குது. இந்த நம்பிக்கையை வந்து வேற யாரும் அவருக்கு ஊட்டல, ஆனா அந்த நம்பிக்கை அவருக்குள்ள தோன்ற ஆரம்பிச்சுட்டாரு. அந்த அப்படி தோன்றதால அவரு உள்ள மகிழ்றாரு, அந்த கடவுளை கொண்டாடுறாரு, அந்த கடவுளை ஆஹ் புகழ்றாரு. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்றாரு. கோன் அப்படின்னா ரொம்ப உயர்ந்த நிலை அப்படின்னு, உயர்ந்த நிலை பக்திக்கு போயிட்டாங்க அவங்க அப்படின்றதையும் அவங்க குறிப்பிடுறாரு. அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது வந்து இரண்டாம் நிலை. இது வந்து கிரியை. இந்த கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க அப்படின்ற இந்த வார்த்தை வந்து கிரியை வகையை சார்ந்தது. கிரி கிரியை வகைன்னா அடுத்த நிலை, அதாவது பக்தியிலிருந்து அடுத்த அடுத்த நிலைக்கு போயிட்டாங்க. பாட்டு பாடுற லெவல் லெவலுக்கு கடவுளை வந்து உருகி உருகி வேண்டுற லெவலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிரியை அப்படின்னா. அதுக்கு அடுத்த நிலைனா யோகம். யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க அப்படின்றார் இல்லையா? சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, இது மூன்றாம் நிலை. இந்த கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க அப்படின்னா கரத்தை குவிச்சிடலாம், ரெண்டு கரத்தை குவிச்சு கும்பிட்டுடலாம், ரெண்டு கரத்தை குவிச்சு கும்பிடலாம். ரெண்டு கை இருக்கு, அதனால ரெண்டையும் சேர்த்து இப்படி வச்சு குவிக்கலாம். ஆனா சிரத்தை எப்படி குவிக்கிறது? சிக்கல் இல்லையா? ஐயா மாணிக்க வாசகர் நம்மளை மாட்டி விட்டார அப்படின்னு யோசிக்க தோணும். இது எப்படி சிரத்தை குவிக்கிறது அப்படின்னா, சிரம் குவிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு குருமுகமாக தான் குவிக்க முடியும். ஏன்னா இந்த ரெண்டு நிலைக்குமே வந்து சரியை கிரியை ரெண்டுக்குமே குரு தேவையில்லை. இந்த ரெண்டு நிலைக்குமே நம்மளுடைய உணர்வே போதுமானது, நம்மளுடைய பக்தி போதுமானது. இந்த சரியை கிரியைக்கு அடுத்த நிலை யோகம். யோகம் அப்படிங்கும் போதே அதுக்கு ஒரு குரு நிச்சயமாக தேவைப்படுதாங்க. குரு இல்லாம நிச்சயமாக இந்த சிரத்தை குவிக்க முடியாது. அப்ப இருக்கிறது ஒரு சிரம் தான். அந்த ஒரு சிரத்தை எப்படி குவிக்கிறது? குவிக்கிறதுனா இப்படி குவிக்கிறது, நெல் குவியல்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி குவிக்கிறது. அப்ப ஒன்றிணைக்கிறது. குவிக்கிறதுனா என்னன்னா ஒன்றிணைக்கிறது. தனித்தனியா பிரிஞ்சு கிடக்கிற நம்ம ஒன்றிணைக்கணும். ஒன்றிணைக்கிறதுனா ஒன்றிணைப்பதுதான் சிரம் குவிக்கிறதுன்றாரு. அப்ப எதை ஒன்றிணைக்கிறது அப்படின்னா நமக்குள்ள சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் இதையெல்லாம் ஒன்றிணைக்கணும். அது மட்டும் இல்லை, இதை ஒன்றிணைக்கிற ஒன்றிணைக்கிறது முகமாக பஞ்சேந்திரியங்களை ஒன்றிணைக்கணும். இது ஒன்றிணைப்பதின் முகமாக அகாரம், உகாரம், அகாரம் இதையும் இதை மூன்றையும் ஒன்றிணைக்கணும். அப்ப இந்த அகாரம், உகாரம், அகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் குரு வேணும்னு சொல்றது. ஆனா இதெல்லாம் வந்து நீங்க குருவிட்ட தெரிஞ்சுக்கிட்டு பயணம் பண்றது கொஞ்சம் நாளாகும் அப்படிங்கிறதால இதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரியான ரகசியங்கள் எல்லாம் வந்து குருவிட்ட தான் போய் கத்துக்க முடியும், குருவிட்ட தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இதெல்லாம் வந்து ஏற்கனவே என்னுடைய குருநாதர் போட்டு உடைச்சிட்டாரு இந்த ரகசியத்தை. அதனால இதை நாம வந்து மூடி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அதுல. அதனால இந்த குவிக்கிறது அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த அகாரம் உகாரம் மகாரத்தை குவிக்கிறது, இந்த மூணையும் ஒன்றிணைக்கிறது. அகாரம் என்பது அம்பாள் இடுப்பில் இருக்கக்கூடிய மூலாதாரம், மகாரம் என்பது மாயை. இந்த மாயை தான் நம்மளை வந்து இறைவனிடம் சேர விடாமல் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறது அல்லது தடுத்து கொண்டிருக்கிறது. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா கடவுள் என்னை காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றோமே, அது கடவுள் காப்பாத்தல, அதுவும் மாயை தான் காப்பாத்துது நம்மளை.
அப்ப நம்மளை வந்து நம்ம ஒரு கஷ்டப்படுறோம் துன்பப்படுறோம்னா உடனே என்னை கடவுள் இப்படி கை விட்டாரு அப்படின்னா அந்த நேரத்தை கடவுள் கை விடல, அதுவும் மாயை தான் நம்மளை கை விட்டுடுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்க பார்க்கணும். அது அப்ப ரெண்டுக்குமே நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ரெண்டுக்குமே எது காரணமா இருக்குதுன்னா அந்த மாயை தான் காரணமா இருக்கு. இந்த மாயை தான் நல்வினைக்கும் தீவினைக்கும் காரணமாகவும் இருக்குது. அப்ப நல்வினைக்கும் தீவினைக்கும் காரணமா இருக்கக்கூடிய இந்த மாயைய நாம அழிக்கணும் அல்லது கட்டு கட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும்னா இந்த அம்பாளுடைய துணை வேண்டும். அகாரம் என்கிற அம்பாளின் துணை வேண்டும். அதே மாதிரி அதனால அகாரம் என்கிற அம்பாளின் எப்ப அம்பாளை எப்படி நாம பிடிக்கிறது அப்படின்றத குருநாதர் சொல்லிக் கொடுப்பார். இந்த அகாரம் என்கிற அம்பாளையும் உகாரம் என்கிற சிவத்தையும், உகாரம் எங்க இருக்குது அப்படின்னா அது புருவ மையத்துல இருக்கு, அகாரம் மூலாதாரத்துல இருக்கு. இந்த புருவ மையம் மூலாதாரமும் எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். புருவ மையம் என்பது இங்க இருக்குது. அகாரம் என்கிற மூலாதாரம் நம்மளுடைய பிறப்புறுப்புக்கும் ஆசனவாய்க்கும் நடுப்பகுதியாக உள்புறத்திலே இருக்கிறது. இந்த இரண்டையும் முதுகுத்தண்டு வழியாக ஒன்றிணைக்க வேண்டும். ஈஸியா சொல்லிட்டேன் நான் வார்த்தையால. ஆனா இது ஒன்றிணைக்கிறதுக்குள்ள நம்ம பல ஜென்மத்துல அம்மா கிட்ட குடிச்ச பாலெல்லாம் கெக்கணும் இங்க. அப்போதான் இது நடக்கும். இது அது விளையாட்டு இல்லை, அவ்வளோ கடினம். அதனாலதான் வந்து ஆஹ் ஒரு குரு வேணும் அப்படின்னு சொல்றது. குரு இல்லாம இதை இணைக்க முடியாது. குருவருளும் திருவருளும் அங்கே நமக்கு கை கொடுக்க வேண்டும். இந்த குருவருளும் திருவருளும் அங்கு இணையும் போதுதான் இங்க நம்மளால கரம் கரம் குவிக்க குவிக்கிற அந்த நிலையில் அடுத்த நிலையாக சிரத்தை குவிக்க முடியும். சிரம் குவிப்பது என்பது ஒரு குருவின் அருளாலையும் திருவின் அருளாலையும் தான் சிரத்தை குவிக்க முடியும். இதைதான் சிரம் குவிவார் உள்மகிழும் சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னார். சிரம் குவிவார் உள்மகிழும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னார். ஏன்னா அந்த சிரத்தை குவிச்சிட்டான் அப்படின்னா, அந்த அகாரம் உகாரம் மகாரத்தை ஒன்றிணைச்சிட்டான் அப்படின்னா அவன் சீராயிடுவான், விருப்பு வெறுப்பு இல்லாம ஆயிடுவான். அதனாலதான் சீரோன் அப்படின்ற வார்த்தையை அங்க ஐயா போட்டிருக்காரு, சீரோன் கழல் வெல்க அப்படின்றார். சரி, அடுத்த வார்த்தை இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா சரியை கிரியை யோகம் இந்த மூணையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஞானம். பிறப்பறுக்கும் பீஞ்சகந்தன் பெய் கழல்கள் வெல்க. இது முதல்ல எடுத்துட்டு வந்துடுறாரு, முதல்ல இது வந்துடுது, இந்த பாட்டு முதலடியாவே வந்துடுது. ஆனா முதலடியா நம்ம பார்க்கறதாலதான் நமக்கு இது சரியை கிரியை யோகம் ஞானம்ன்றது புரிய மாட்டேங்குது. இது இது நாலாவதா வந்திருக்கணும். ஒருவேளை ஐயாவே வந்து இப்படி எழுதியிருக்கலாம். ஏன்னா எப்பயுமே ஞானிகள் வந்து எந்த விஷயத்தையுமே வந்து நேரடியா சொல்ல மாட்டாங்க, ஓப்பனா பேசவும் மாட்டாங்க. ஆஹ் அப்படியே அங்கங்க அங்கங்க தொட்டு தொட்டு சொல்லிட்டு போவாங்க. நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒன்னாவது ரெண்டாவதுல என்ன படிக்கிற வரைக்கும், அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் வேணா கூட எல்லா விஷயத்தையும் நமக்கு வந்து போட்டு போட்டு காட்டுவாங்க. இதுதான் கப்பல், இதுதான் ஏரோப்ளேன், இதுதான் பானை, இதுதான் அம்மா, இதுதான் ஆடு, இதுதான் கோழி, இதுதான் மாடுன்னு இப்படி போட்டு போட்டு படம் போட்டு காட்டுவாங்க, எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம காலேஜ் போயிட்டோம்னா அங்கெல்லாம் படம் போட்டு காட்ட மாட்டாங்க, பூரா எழுத்தாவே இருக்கும், படமே இருக்காது. அப்போ அங்க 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 அடுத்த புரிதல் அங்க வரணும். அங்க அப்பதான் அவன் வந்து வளர்ந்துருக்கிறான்னு அர்த்தம், ஒழுங்கா படிச்சிருக்கிறான்னு அர்த்தம். அதனாலதான் அந்த மாதிரி அவங்க பெரிய பெரிய படிப்புக்கு போகும்போது அங்க வெறும் முழுக்க முழுக்க எழுத்தா இருக்கிறது காரணம் என்னன்னா, அவனுக்கு ஏற்கனவே படிச்சு படிச்சு புரிஞ்சிருக்கும் இல்லையா, அதனாலதான் அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி ஐயாவும் இதை கொஞ்சம் தள்ளி எழுதிருக்கலாம் அப்படின்றது அப்படின்ற ஒரு காரணமாகவும் இருக்கலாம், எப்படின்னு தெரியல. ஆனா ஆனா எப்படி இருந்தாலும் இது சரியை கிரியை யோகம் ஞானம்தான். அப்போ வந்து பிறப்பருக்கும் பீங்கியகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னா இது வந்து ஞானம். இந்த ஞானத்தை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஞானத்தை புரிகிறது மிக மிக கடினம். ஏன் கடினம் அப்படின்னா, ஏன் திருப்பி திருப்பி பயமுறுத்துற மாதிரியே இந்த ஆள் பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இது பயமுறுத்தலுக்காக சொல்றது இல்லை, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கன்றதுக்காக சொல்றது இது. ஏன்னா பயமுறுத்தி எல்லாரையும் உட்கார வைக்கிறது உட்கார வைக்கிற வேலை இல்லை. ஏன்னா இது வந்து பயமுறுத்தி உட்கார வைக்கிற வேலைன்னா இதுக்கு நம்ம விளக்க உரையே சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை சொல்றோம். ஞானம் என்பது எப்படிப்பட்டதுன்னா, ஞானமும் வீரமும் ஒன்று. இந்த ஞானம்தான் வீரம், வீரம் தான் ஞானம். எப்படி இதை வீரம் சொல்றீங்க அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து பேரை ஒருத்தர் அடிக்கிறாரு, தைரியமா பேசுறாரு அப்படின்னா அது வீரமானா, அதெல்லாம் ஒரு வீரம் கிடையாது, பெரிய வீரம் கிடையாது. ஆனா அடிக்கிறது, சண்டைக்கு போறது, வாக்குவாதம் பண்றது, வாக்குவாதத்துல ஜெயிக்கிறது, இதெல்லாம் சாமர்த்தியம், வீரம் கிடையாது. சாமர்த்தியம் வேறு, வீரம் வேறு. வீரம் என்பது சத்தியம், உண்மையில் நிற்க நிற்கக்கூடியதுதான் வீரம், சத்தியத்தில் நிற்ப நிற்கக்கூடியதுதான் வீரம். இதற்கு இதற்கு ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தெய்வங்களுக்கு, ஒரு சில தெய்வங்களுக்கு வீரம் அப்படின்ற பேரோடு நாமகரணங்கள் உண்டு. குறிப்பா திருவள்ளூர் வீரராகவ பெருமாள், பெருமாளுக்கு வீரத்தை வீரத்தை கொடுத்துருக்காங்க. வீரராகவ பெருமாள் அவர் என்ன கத்தி வச்சுட்டு இருக்காரா? நாங்க போய் பார்த்தா படுத்துதான் இருப்பார். ஏன் வீரமா நிக்கணும்னா அருவாளை வச்சுட்டு நிக்கணும் அவரு? இல்ல இல்ல படுத்துதான் இருப்பார். பெருமாள் அப்படிதான் இருப்பார். அப்ப அதையே வீரம் சொல்றாங்க. சரி, அது விடுங்க. நம்மளுடைய பல குலதெய்வங்கள், பல பேருக்கு குலதெய்வங்கள் இருக்கு. வீர ராக்காயி அம்மாள், வீர காளியம்மாள் அப்படின்லாம் பேர் வச்சிருப்பாங்க. வீரகாளி, வீரமதுரகாளி இப்படின்லாம் பேர் வச்சிருப்பாங்க. அப்ப அந்த வீரம் அப்படின்றதுக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னா, வீரம் அப்படின்னா ஞானம் அப்படின்னு அர்த்தம், வீரம் அப்படின்னா சத்தியம்னு அர்த்தம். அப்படி சத்தியத்துக்கு போனவங்க, ஞானத்துக்கு போனவங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னா நடுநிலையோட இருப்பாங்க. நடுநிலைய நடுநிலையோட மற்றவங்கள பார்ப்பாங்க. அப்படி இந்த சுவாமியும் அப்படி பார்க்கலாம். அதனாலதான் அதுக்கு வந்து வீர ஆஞ்சநேயர், வீரராகவ பெருமாள் அப்படின்லாம் பேர் வச்சிருக்காங்க. அங்கே போனோம்னா ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடெல்லாம் இங்கே கிடையாது. அங்கே எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே நமக்கு உணர்த்துறதுக்காகத்தான் அந்த வீரம் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த வீரத்துக்கும் ஞானத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, ஒரு ஞானம் அடை ஞானம் அடைகிறவர் எப்படி ஞானம் அடைவார் அப்படின்னா, பற்றுக்களை பற்றுகளை முதல்ல அறுக்கணும். அவர் பற்றறுத்தால் தான் ஞானத்தை அடைய முடியும். பற்றுனா எந்த மாதிரியான பற்று அப்படின்னா உலக பற்று. உலக பற்று எப்படி இருக்கும் அப்படின்னா அது ரொம்ப மோசமான ஒரு நிலை. அது இந்த மோசமான நிலையை ஞானிகள் மட்டுமே உணர்ந்திருக்கிறார்கள், மனிதர்களால் இதை உணர முடியவில்லை. அப்ப இறையருள் பெற வேண்டும், இல்லை ஞானம் பெற வேண்டும் அப்படின்னா பற்று அறுத்து தான் ஆக வேண்டும், வேற வழியே கிடையாது. பற்று இருக்காமல் ஞானம் அடைய முடியுமா? பற்று இருக்காமல் இறையருள் பெற முடியுமான்னா நிச்சயம் முடியாது. அப்ப அந்த அந்த நிலையை எய்திய எய்தவர்கள் தான் ஞானிகள். அப்போ அந்த நிலையை வந்து மாணிக்கவாசக பெருமான் அழகா சொல்றாரு இன்னொரு பாடல்ல, வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக சேவடிக்கே செந்தூதாய் கோத்தும்பி அப்படின்றாரு. இது என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது காசு பணம் வைத்த நிதி, வை வைத்த நிதினா பணம், அதாவது சேர்த்து வச்சிருக்க பணம். பெண்டீர் அப்படின்னா பெண்கள், மக்கள் குலா குழந்தைங்க பிள்ளைங்க, குலம் என்னுடைய குலம் ஜாதி இத இனம் குலம் குலம் கல்வி. இந்த கல்வியும் குறிப்பிடுறாரு. கல்வியும் வந்து எப்படின்னா அதுவும் ஒரு மாயைன்றாரு. கல்வியும் ஒரு மாயை தான். அப்ப வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும். இதுக்குள்ள போனோம் அப்படின்னா பிறப்பு இறப்புன்றது வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப இந்த பிறப்பு இறப்பை நான் தவிர்க்க தவிர்க்கணும்னா அதுக்கு எனக்கு கடவுள் அருள் புரியணும். எனக்கு கடவுள் அருள் புரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதை தான் சொல்றாரு, பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்து அப்படின்றார். வித்தக சேவடிக்கு செந்தூதாய் கொத்தும்பி அப்படின்றார். அப்ப இந்த இது வந்து ஒரு பித்த உலகம். இது இந்த பித்த உலகத்துல இந்த சித்த விகார கலக்கம் தெளிவித்து அப்படின்றாரு. இந்த மாதிரியான ஒரு பித்தமான ஒரு நிலையை, இந்த மோசமான நிலையை எனக்கு வந்து நீ தெளிவிச்சிட்ட, இதுல இருந்து என்னைய விடுவிச்சிட்ட. வித்தக சேவடிக்கு செந்தூதாய் கோத்தும்பின்னு இந்த கோத்தும்பிய அவர் வந்து தூது விடுறாரு இறைவனிட்ட. அப்ப ஞானம் அப்படின்றது இந்த மாதிரி துறவு போய் தான் ஞானம் அடையணுமா அப்படின்னா, துறவு போகாமலும் ஞானம் அடைய முடியும், ஆனால் பற்று இல்லாமல் இருக்கணும். அதுக்கு அதனாலதான் ஞானிகள் மகான்கள் எல்லாருமே வந்து குடும்பமே இல்லாம தான் இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் குடும்பத்தோட இருந்து ஞானத்தை அடைந்தவர்கள் இருப்பாங்க. அதாவது தொண்ணூறு சதவீதம் பேர் ஞானத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் துறவு நிலையில் தான் இருப்பார்கள். காரணம் என்னன்னா, எப்படியாவது நம்மளை மாயையை பிடிச்சி வலிச்சிரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அதுல இருந்து அவங்க முழுக்க முழுக்க ஒதுங்கிடுவாங்க. இப்ப இதுக்கும் இந்த நீங்க சொன்ன வார்த்தைக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னா, இது என்ன சொல்றாருன்னா, பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்றாரு. அப்போ பிஞ்சகன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிஞ்சகன் அப்படின்னா அதுக்கு பல விதமான பொருள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தலைவிரி கோலம் அப்படின்னு ஒரு பொருள் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பின்னகம், பின்னகம்னா அந்த ஜடையை பின்னுறாங்க இல்லையா, அந்த ஜடையை பின்னுறது தான் பின்னகம். அந்த வார்த்தை மருவி பிஞ்சகன் தான் வந்திருக்கும் அப்படின்னு அது இலக்கிய ரீதியா ஏதோ வார்த்தை பொருள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஒத்து போகலை, அதாவது தத்துவத்துக்கு ஒத்து போகலை அந்த அந்த வார்த்தைகளெல்லாம். இது சரி, அது ஒரு பக்கம், அது ஒரு புறம் இருந்தாலும் இது வந்து எப்படின்னா, பிஞ்சகன் அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு பிஞ்சகன் அதாவது குழந்தையத்தான் குறிக்குது. பிஞ்சகன் சொல்றோம் இல்லையா, பிஞ்சகன்னா பிஞ்சு குழந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அந்த பிஞ்சு குழந்தையை குறிக்குது. அப்ப பிஞ்சு குழந்தையை ஏன் இறைவனோட அவர் ஒப்பிடுறாரு அப்படின்னா, இறைவனோட அவர் ஒப்பிட்டாலும் ஆனா அந்த பிஞ்சு குழந்தை எதை குறிக்குது அப்படின்னா அது ஆன்மாவை குறிக்குது. அதாவது வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் ஜீவாத்மா பரமாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட இணையணும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா. அந்த ஜீவாத்மாவை தான் குழந்தைன்னு சொல்லுவாங்க, பரமாத்மாவை அப்பான்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு கான்செப்டை தான் அப்பா புள்ளைன்னு சொல்றது. இங்க வந்து நம்ம முருகனை வந்து சிவ சிவனுடைய புள்ளைன்னு சொல்றோம் இல்லையா, அவர் நெற்றிக்கண்ல இருந்து உதிச்சாருன்னு சொல்றோம் இல்லையா. இதுதான் கான்செப்ட். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா யோகத்துல போய் தான் புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே அப்பா அம்மாவுக்கு பிறந்தாங்களா முருகன் வந்து ஆஹ் சிவத்துக்கும் பார்வதிக்கும் பிறந்தாரா, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தாம்பத்தியத்துல பிறந்தாரா, இது மாதிரியான கேள்வி எல்லாம் வந்து தொடர்ச்சியா வரும். இந்த மாதிரி கேள்விகள்லாம் நம்மளால ப பல மனிதர்கள் நம்மள நமக்கு வந்து விடையே சொல்ல முடியாம நம்ம முழிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது என்ன, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நமக்கு அதுக்கு சரியான பொருள் தெரியாதது காரணம். இது என்ன பொருள் அப்படின்னா, இந்த பிஞ்சகன் ஆன்மா அப்படின்னா ஆன்மா எல்லாருக்குள்ளவும் இருக்குது. ஆனா அது எந்த நிலையில இருக்குன்னா விழிப்படையாமல் இருக்குது. அதனாலதான் அதுக்கு பேரு பிஞ்சகன் சொல்றாரு. அப்போ அது விழிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து மகனா மாறுது, அது வளர்ச்சி அடையுது. இப்போ ஒரு ஒரு குழந்தை வந்து குழந்தையாவே இருக்குது, பிறந்த குழந்தையாவே இருக்குதுன்னா அது எத்தனை நாளைக்கு நீங்க தூக்கி தூக்கி கொண்டாட முடியும் சொல்லுங்க பாப்போம். அது வளரணும் இல்லையா? அது பேசணும்னு ஆசையா இருக்கும் இல்லையா? அது மழலை சொல்லு கேட்கணும்னு ஆசையா இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து அந்த குழந்தை வந்து மழலை சொல் பேசி அதுக்கப்புறம் வந்து தவழ்ந்து குப்புற விழுந்து தவழ்ந்து ஓடி ஆடி விளையாண்டு அதுக்கப்புறம் அது பள்ளி பருவம் போய் போய் ஒழுங்கா படிச்சு அதுக்கப்புறம் வந்து அது வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி இப்படி அதோடைய வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நமக்கு பிறந்த குழந்தைக்கு இந்த இவ்வளவு வளர்ச்சியை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா நமக்குள்ளவே ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை தான் ஆன்மா. ஆனா அந்த குழந்தை நமக்குள்ள அப்படியே தான் இருக்குது. அது எப்படி வந்ததோ அப்படியே இருக்குது. அது வளர்ச்சியே அடைய விடலை நம்ம. ஆனா அது வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு நம்மளால முடியும். ஆனா நம்மளால அந்த அதுக்கு உண்டான பக்குவத்தை நம்ம வந்து அடையலை, அதுக்கு உண்டான வழியையும் நம்ம தெரிஞ்சுக்கல. அதனால வந்து அதை வந்து வளர வைக்கணும், அதை வந்து மலர வைக்கணும். இதுதான் வந்து கான்செப்ட். இதுதான் மனிதன் பிறந்ததுக்கு உண்டான ஒரு நோக்கம். மனிதனுடைய முழுமை அங்கதான் பூர்த்தி ஆகுது. இந்த பிஞ்சகன் அப்படின்னா என்ன? ஆன்மா அப்படின்னு பார்த்துட்டோம். பிஞ்சகன் அப்படின்றது ஆன்மா, பிஞ்சகன் அப்படின்றது வந்து குழந்தை, குழந்தை பருவம். பிஞ்சகன் அப்படின்னா பிஞ்சு அப்படின்னு அர்த்தம். பிஞ்சு குழந்தை அப்படின்றத தான் பிஞ்சகன் அவர் சொல்றாரு. அப்படி பார்த்துட்டோம். இது ஆன்மாவை குறித்த ஒரு சொல்லு தான் இது. அதுக்கு அடுத்த வார்த்தை பிறப்பருக்கும் பிஞ்சகண்டன் பெய் கழல்கள் வெல்க அப்படின்றார். பெய்யினா என்னன்னா, பொய்யின்னா எல்லாருக்கும் தெரியும். பொய்யினா என்னன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல தேவையில்லை. பெய்யினா என்னன்னா உண்மைன்னு அர்த்தம். பெய் அப்படின்னா சத்தியம்னு அர்த்தம். பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு இல்லையா? பெய் அப்படின்னா பெய்யணும். யாருக்கு யாருக்கு பெய்யினா பெய்யும் அப்படி மழை பெய்யும்னா சத்தியத்துல நிக்கிறவனுக்கு அவன் சொன்னான்னா கண்டிப்பா பெய்யும். அதுதான் பெய்யன பெய்யும் மழைன்னு சொன்னாங்க. அப்ப இந்த பெய் கழல்கள் அப்படின்னா என்னன்னா, கழல் அப்படின்றத வந்து காலில் போட்டிருக்க காலில் போட்டிருக்கிற அணிகலனை குறிக்கி குறிக்குது இது. அப்ப காலில் போட்டிருக்கிற அணிகலனுக்கும் இந்த சத்தியத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா தொடர்பு இருக்குது. தொடர்பு இல்லாம எழுத மாட்டாங்க. அந்த பெய் அப்படிங்கிறது சத்தியம், பெய்ங்கிறது உண்மா உண்மை, பெய்ங்கிறது பெய் அப்படிங்கிறது வந்து ஆன்மா. இந்த ஆன்மாவே சத்தியத்தின் சுரூபமா தான் இருக்குது. அங்க வந்து பல விஷயங்கள் நடக்குது. அப்படி ஒரு நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்கு அதுக்குள்ள ஒரு சத்தம் இருக்குது. அந்த சத்தத்தை சத்தத்தையும் நினைவுபடுத்துறாரு. இந்த கா அணிகலன்ல இருந்து நடந்தோம்னா ஒரு சத்தம் வரும், அந்த சத்தத்தையும் அது குறிக்குது. அதனாலதான் வந்து பெய் கழல்கள் வெல்க அப்படின்றாரு. இப்ப வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது வந்து. ஏன்னா இந்த பிங்ககன் பிங்ககன் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க ஆத்ம தத்துவம். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு எப்படி இணையணும், ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைஞ்சாதான் ஞானம் பெறும். ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைந்தால்தான் முக்தி, மோட்சம், வீடு பேறு அடைதல் எல்லாமே நிகழும். அங்கதான் பிறப்பு அறுக்கப்படும். பிறப்பு அறுக்கணும்னா இந்த நாலு பதமும் மனிதனுக்கு தேவையாக இருக்கிறது. நன்றி, ஆத்மா வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில்.